ஒன்பதே கால் ஏக்கரில் அருமையான தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபுல்லாகவே தென்னை மரம் போட்டிருக்காங்க. வயசு ரெண்டு ஆகுதுங்க. உள்ள ஊடு பயிர் போட்டிருக்காங்க. அருமையான தண்ணீர் வசதி. அது போக ஆர்சி பில்டிங்கில் ஒரு பண்ணை வீடு எல்லாம் சேர்த்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. டோட்டல் ஏரியா ஒன்பது ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தென்னை மரம் காய்ப்பில் இருக்கிற மரம் இருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்ல வெரைட்டி போட்டிருக்காங்க. மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசு இருக்குங்க. இது வந்து லேண்டோட ஓரமாக வச்சுருக்காங்க, லைன் மரமாக வச்சுருக்காங்க. எல்லா மரமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. ரொம்ப நல்ல முறையில் காய்ப்பில் இருக்குங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் தடத்தை ஒட்டியே இந்த மரங்கள் லைனாக வச்சுருக்காங்க. உள்ளே போகிறக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தோற்றத்தை கொடுக்குதுங்க. அது போக மீதி இருக்கிற இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னங்கன் போட்டு ஒரு ரெண்டு வயசு ஆகுதுங்க. ஃபுல்லாகவே ஒம்பது ஏக்கர் இருபது சென்ட்டுமே தென்னை மரம் தாங்க. தென்னை மரத்தினோட வயசு வந்து ரெண்டு வயசு ஆகுதுங்க. ரெண்டு வயசு இருக்கிறனால உள்ளே வந்து ஊடு பயிராக மக்காச்சோளம் இப்போ போட்டிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் நம்ம ஊடு பயிர் போடலாங்க, தென்னை மரம் காய்ப்புக்கு வர வரைக்குங்க. இந்த ஐம்பது மரமுமே பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குங்க. நல்ல வெரைட்டியாக செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி உள்ளே வந்தாலே இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்கிற பூமிங்க. மழைநீர் வடிகாலுக்காக இந்த பைப் லைன் போட்டிருக்காங்க. ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலில் நிறைஞ்சு போகிற தண்ணி வந்து பக்கத்தில் ஒரு ஓடை போயிட்டுருக்குதுங்க. அதில் போய் எக்ஸ்ட்ரா நீர் வந்து அதில் கலந்து போயிருங்க. இப்போ இந்த தென்னை மரம் சின்ன கன்று மரம், அதாவது ரெண்டு வயசு மரம் ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ், எக்ஸஸ் வாட்டர் சோர்ஸாகவே இருக்குதுங்க. அருமையான மண் வளம் இருக்கக்கூடிய பூமிங்க. தண்ணீர் வசதியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு பூமிங்க. இதில் காய்ப்பில் இருக்கிற தென்னை மரம் மூலமாக ஒரு வருமானம் வருதுங்க. ஊடு பயிர் மூலமாகவும் ஒரு வருமானம் வருதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வர்ற தடம்ங்க. இது வந்து நம்ம லேண்டுக்குள்ளே வருதுங்க. பக்கத்துலேயே ஒரு ஓடை போகுதுங்க. இதே மாதிரி நீர்நிலைகள் நிறைய இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரத்தினோட வெரைட்டி பார்த்திங்கன்னா நாட்டு மரம் போட்டிருக்காங்க. ரெண்டு வயசுலேருந்து ரெண்டரை வயசுக்குள்ளே ஆகுதுங்க. இன்னும் கரெக்டாக ஒரு ரெண்டரை வயசில் ஃபுல்லாகவே காய்ப்புக்கு வந்துருங்க. இன்னும் ஒரு ஒன்றரை வயசு வரைக்கும் நம்ம இன்டர் கிராப் மூலமாக ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கலாங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருங்க. நல்லா ஆர்சி பில்டிங்கை ஒரு பெரிய ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய செடி வகைகள், அழகுக்காக நிறைய மர வகைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட சரௌண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழு நேர விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க.
சரௌண்டிங் எல்லாமே தென்னந்தோப்பு, காய்கறிகள், மற்ற பயிர்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மிகவும் குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட தண்ணீர் வசதிக்கு ஒரு பெரிய கிணறு இருக்குங்க. கிணறுனோட ஆழம் பார்த்தீங்கன்னா எண்பது அடிங்க. அதுக்குள்ளே ரெண்டு போர் வந்துருங்க. அதுக்கு சப் மோட்டர் போட்டிருக்காங்க. தண்ணி எந்த அளவுக்கு விழுந்துட்டு இருக்குன்னு பாருங்க போரில். கிணறே வந்து போதுமான அளவாக இருக்குதுங்க. இருந்தாலும் போரில் இருக்கிற தண்ணியும் இவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ விழுந்துட்டு இருக்கிற தண்ணி வந்து ஃபுல் இருபத்தி நாலு மணி நேரம் இதே அளவில் குறையாமல் விழுந்துட்டு இருக்குங்க. தண்ணி எந்த அளவுக்கு வருது பாருங்க. நம்மளுக்கு ஊடு பயிராக எந்த பயிர் போட்டாலுமே நல்ல விளைச்சல் வரக்கூடிய ஒரு அருமையான பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒரு ஏழரை ஹெச்பி ஒன்று, ஃபைவ் ஹெச்பி ஒன்று, ரெண்டு வந்துருங்க. கிணத்துல இருக்கிற மோட்டரும் போர் மோட்டரும் ஒரே நேரத்தில் ஓட்டிக்கலாங்க. ரெண்டு சர்வீஸ் இருக்கிறனால ஃபுல்லாக எந்த அளவுக்கு செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து பெருசாக இருக்கிறது லைன் மரம்ங்க. உள்ளே இருக்கிறது வந்து மக்காச்சோளத்துக்குள்ளே இருக்கிறது அந்த சின்ன கன்று மரம்ங்க. ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் ஒன்பது ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தாலே உள்ளேயே இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோன்ற அளவுக்கு சூப்பரான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸும் கூட இருக்கிறனால நீங்கள் பர்மனெண்ட்டாக இங்கே தங்குறதுனால தங்கிக்கலாங்க. பக்கத்தில் இன்னொரு ஃபார்ம் ஹவுஸ் தெரியுது பாருங்கள். இதே மாதிரி சுற்றிலுமே ஃபார்ம் ஹவுஸ் நிறையாவே இருக்குங்க. மொத்தம் அறுநூற்றம்பது தென்னை மரம் இருக்குதுங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஃபார்ம் ஹவுஸோட ஒரு தென்னந்தோப்போ அல்லது விவசாய நிலமோ தேடிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாங்க. இல்லை நீங்கள் முழு நேரம் விவசாயம் பண்ணணுன்னாலும் இது கண்டிப்பாக செட் ஆகுங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வயசில் ஃபுல்லாகவே எல்லாமே காய்ப்புக்கு வந்துட்டால் ஃபுல்லாகவே நம்மளுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆயிருங்க. இதனோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணுறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் வருங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக் முடிஞ்சு திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் ஆரம்பித்து கொஞ்சம் தூரத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒம்பது ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஏக்கர் வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. அதுலேருந்து கூட நெகோசியேட் பண்ணி மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் பாருங்கள். நேரில் பார்த்து பிடிச்சதுன்னா ஒரு வேளை நீங்கள் உடனடி கரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் இதிலிருந்து கூட மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நம்ம நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.